மக்களே, இந்த I R V M inside rear view மிரரில் இருக்கிற இந்த நாபு எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு தெரியுமா? ஆக்சுவலாக இப்போ பாருங்கள், நான் வந்து நாப் எடுத்துகிட்ருக்கேன். இப்போ பாருங்கள், இது வந்து என்னோடய கேமரா வந்து என்னோடய ஐ ஆங்கிள்லேருந்து வச்சு எடுத்துகிட்ருக்கேன். இப்போ பின்னாடி பளிச்சுன்னு தெரியுது, வெயில் அடிச்சிட்ருக்கு. இதை மாற்றும் போது அதே ஆங்கிளில் ஒரு ஃபிலிம் எடுத்த மாதிரி இருக்கும். ஸோ நைட் டைமில் வர்ற கார்லேருந்து வர்ற லைட்டு, இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து உங்களுக்கு எல்இடி லைட்டை போட்டு டப் டப்னு பாப்பப் பண்ணுவாங்க. அப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா கண் அப்படியே நமக்கு கண்ணில் அப்படியே பளிச்சு பளிச்சுன்னு அடிக்கும். நம்ம ஃப்ரண்ட்டில் பார்த்து வண்டி ஓட்டிகிட்டு இருப்போம், ஆனால் கண்ணில் பளிச்சுன்னு அடிக்கும். ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஸோ வந்து இது பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த லைட்டோட ஃப்ளாஷ் வராது. நைட் டைமில் மட்டும்தான் அது பெட்ரு. பகலில் ஓட்டினீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி வர்ற வண்டிகள் தெரியாது. அந்த நைட்டில் அந்த லை லைட்டு வந்து கம்மியாக தெரியும். இது வந்து நைட் டைமில் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது இது பண்ணும்போது இதோட டைரக்ஷன் மாறாது. அதாவது வியூ ஆங்கிள், நீங்கள் உங்கள் ஐ சைட்லேருந்து இருக்கிற வியூ ஆங்கிள் வந்து நீங்கள் எப்படி செட் பண்ணி வச்சுருக்கீங்களோ அதே சைட்டில் அந்த ஃபிலிம் எனேபிள் ஆகும். ஓகேவா? ஆனால் ஒரு இதில் இதில் சின்ன மூவ்மெண்ட் இருக்கும். நீங்கள் சைட்லேருந்து காட்டுறேன் பாருங்கள். இதை நான் பண்ணும்போது அப்படி பின்னாடி போகும், அது முன்னாடி வரும். அந்த அது இன்சைடு ஒரு சின்ன ஆங்கிள் சேஞ்ச் ஆகும். ஆனால் நமக்கு ஆங்கிள் சே வியூ ஆங்கிள் சேஞ்ச் ஆகாது. ஓகேவா? ஆனால் இதே வந்து நீங்கள் இப்போ இப்படி மேலே தள்ளி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நார்மல் வியூ இருக்கும். ஓகேவா? இப்போ வந்து நீங்கள் மாற்றாமலே வந்து அந்த பளிச்சுங்கிற ஃபிலிமில் வரும். ஸோ அந்த டேரெக்ஷன் மாறும்போது நமக்கு தேவையான அந்த ஃபிலிம் எனேபிள் ஆகுது. இது நைட் டைமில் யூஸ் பண்ணிக்கலாம். எடுத்து விட்டிங்கனாக்க பகல் டைமில் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியுதுன்னு நினைக்கிறீங்க. பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது வெயில் வெளியில். இதை எடுத்துவிட்டு வேறு எதையும் தொட தேவையில்லை. இப்படி எடுத்துக்கிட்டிங்கனாக்கா இப்போ மாறிடும். அந்த அந்த காம்பவுண்ட் வந்து பாருங்கள், லைட்டாக அந்த ஃபிலிமில் இருக்க மாதிரி இருக்குது. இது நமக்கு நைட் டைமில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Stay tuned. Thank you, bye.